வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கட்சியில் மற்றொரு தலைவர் இணைகிறார், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் தமிழகத்தில் தீவிரமான அரசியல் பணிகளும் பரப்புரைகளும் அரசியலில் யார் ஜெயிக்கப் போவது, அப்படி இப்படி விவாதங்கள் அது இது என்று அரசியலுக்கான களம் சூடுபிடித்து அனல் பறக்க போகிக் கொண்டிருக்க, இந்த ஒரு சூழ்நிலையில் கட்சிகளில் மாற்று கட்சியிலிருந்து முக்கிய புள்ளிகளை தூக்குவது, தொண்டர்களை தம் பக்கம் இழுப்பது, மாற்று கட்சியினர்களை தம் பக்கம் இழுத்து பலப்படுத்துவது கட்சி என்று அது ஒரு பக்கம் தீவிரமாக அரசியலில் போட்டா போட்டியாக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசியல் களத்தில். இந்த ஒரு சூழ்நிலையில் அதில் குறிப்பாக திமுக அதிமுக தீவிரம் காட்டி வந்த நிலையில் இப்பொழுது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி தவெக தொடர்ந்து தங்களுடைய கட்சியில் ஆட்களை சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதன் நோக்கங்களாக தற்பொழுது அவர்கள் வெற்றிக்கான பாதையை நோக்கி செல்கிறார்கள் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். அதாவது திமுகவுடனான கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சித்ததாக பிரவீன் சக்கரவர்த்தி மீது காங்கிரஸ் தலைமை விரைவில் நடவடிக்கையை எடுக்க உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதனால் தவெகவில் இணைய அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் மயிலாடுதுறையில் சீட் கிடைக்காததற்கு திமுகவின் தலையீடே காரணம் என அதிருப்தியில் இருந்த பிரவீன் சக்கரவர்த்தி தற்பொழுது சமீபத்தில் விஜயை சந்தித்து பேசியிருந்தார். இதனால் அவர் தவெகவில் இணைய உள்ளதாக பேச்சுக்கள் என்பது அரசியல் வட்டாரத்திலும் வலுவாக எழுந்துள்ளது. காங்கிரஸ் திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்படுவதற்கான ஒரு சூழலை இவர் ஏற்படுத்ததாக கூறி இவரை வந்து பார்த்திங்கன்னா இவர் மீது நடவடிக்கை எடுத்து நீக்கக்கூடிய சூழலுக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் திடீர் முடிவை இவர் எடுத்திருக்கிறார் என்றும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா திமுக அமைச்சரும் தவெகவில் இணைய உள்ளதாக பேச்சுக்களும் வந்து பார்த்திங்கன்னா தவெக தரப்பிலும் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதுவும் அரசியல் வட்டாரத்தில் பூதாங்காரமாக பேசப்பட்டு வந்தது. அதாவது என்னன்னா, திமுகவில் இரண்டு அமைச்சர்கள் வந்து அதை தவெகவில் இணைவார்கள் என்று ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது என்னன்னா, அடுத்த வந்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதில் முதல் அமைச்சர் யாருன்றது தெரிய வந்துச்சு. யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா KKSR வந்து பார்த்திங்கன்னா SSR வந்து இந்த திமுக கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பக்கம் அதிருப்தியில் இருக்கிறார். அவருக்கான சீட்டு வந்து கொடுக்காதனால அதிருப்தியில் இருக்கிறதாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் இருந்தது. ஸோ அவரும் வந்து தவெகவில் வந்து இணைய உள்ளதாக பேச்சுக்கள் என்பது எழுப்பப்பட்ட நிலைமையில் இது திமுகவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது, காங்கிரஸுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா காங்கிரஸ்லேருந்து ஒரு முக்கிய நிர்வாகி தவெக போக போகிறாரு, திமுகவிலிருந்து காங்கிரஸ் தவெகவுக்கு போக போகிறாரு. ஸோ இது வந்து அவர்களுக்கு அவர்கள் கூட்டணிக்கும் தலைமைக்கும் ஏற்பட்ட ஒரு அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நடந்துட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.